வணக்கம். நம்முடைய புதிய அரசு நல்ல செயல்பாடுகள் எல்லாம் செய்து வருகிற அந்த நிலையை பார்க்கிற போது நமக்கு மகிழ்வும் பெருமிதமும் ஏற்படுகிறது. நேற்றைக்கு தமிழக சட்டசபையிலே ஒரு அரிய செய்தியை அறிக்கையாக நல்கினார் நம்முடைய வணக்கத்திற்குரிய தொழில்துறை மற்றும் தமிழ் வளர்ச்சித்துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு தங்கம் தென்னரசு அவர்கள். அது என்ன அறிக்கை என்று கேட்டால், தமிழறிஞர்கள் சமீபத்தில் மறைந்த, சில காலங்களுக்கு முன் மறைந்த பல்வேறு தமிழறிஞர்களுடைய நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டுவிட்டன என்ற ஒரு அற்புதமான செய்தியை தெரிவித்தார். அதிலும் எங்களுடைய பேராசிரியர் தோ. பரமசிவனார் அவர்கள், அதே போல் மதுரையைச் சார்ந்த இளங்குமரனார் அவர்கள், சிலம்பொலி செல்லப்பனார் அவர்கள், கல்வெட்டியல் ஆய்வாளர் திரு ராசு அவர்கள், முருகேச பாகவதர், கோயில்பட்டியைச் சேர்ந்த சங்கரவள்ளி நாயகம் ஆகிய தமிழ் அறிஞர்களுடைய நூல்கள் யாவும் நாட்டுடைமையாக்கப்பட்டன என்ற செய்தி நம்முடைய காதுகளிலே இன்பத்தேன் வந்து பாய்ந்தது போல இருந்தது. நாட்டுடைமையாக்கப்படுவதனுடைய பயன்பாடு என்ன ஒரு கேள்வி கேட்கலாம். அதற்கு நாம் சற்று பின்னோக்கி சென்றால், மகாகவி பாரதியார் அவர்களுடைய நூல்கள் எழுதப்பட்ட போது அவற்றை வெளியிடுவதற்கு பலர் அஞ்சினார்கள். ஏனென்றால் ஆங்கிலேய அரசாங்கத்துக்கு அவர் எதிராக எழுதிவிடுவாரோ என்ற பயத்திலே பலர் அச்சிடாமல் இருந்தார்கள். ஆனாலும் கூட அவர் நூல் பாடல்கள் சிறு சிறு நூல்களாக வரத் தொடங்கி பின்னர் முழு நூல்களாக வெளிவந்ததை பார்க்கிறோம். சுதந்திரத்துக்கு பிறகு அவருடைய நூல் நாட்டுடைமையாக்கப்பட்ட அந்த செய்தி ஆச்சரியமாக இருக்கும். தயாரிப்புத் துறையில், திரைத்துறையில் பெரும் ஜாம்பவனாக திகழ்கின்ற ஏ.வி. மெய்யப்ப செட்டியார் அவர்கள் பாரதியினுடைய பாடல்களை எல்லாம் பாதுகாக்கும் நோக்கத்தோடு அவற்றை ஒரு தொகை கொடுத்து செல்லம்மா பாரதி அவர்களிடமிருந்து பெற்றுக்கொண்டார் என்ற ஒரு செய்தியை நான் பார்த்திருக்கிறேன். பிறகு அவர்கள் பயன்படுத்த தொடங்கினார்கள். அப்போது அவர்களுடைய நாம் இருவர், அதே போல் வாழ்க்கை போன்ற படங்களிலெல்லாம், ஏவிஎம் படங்களிலெல்லாம் பாரதியாருடைய பாடல்கள் ஒலிக்கத் தொடங்கின. அப்போதுதான் எளிய மக்களையும் அது சென்றடைய ஆரம்பித்தது. அந்த முன்னெடுப்பு முதலில் ஏவிஎம் அவர்கள் செய்தது தான். பின்னர் அவரது நூல் நாட்டுடைமை ஆக்கப்பட வேண்டும் என்று எல்லோரும் வேண்டிக் கொண்டதன் சார்பாக, அதாவது சிலம்பு செல்வர் ம.பொ. சிவஞானம் அவர்கள், நம்முடைய டி.கே. சண்முகம் அவர்கள், அவை சண்முகம் என்று அழைக்கப்படுகின்ற டி.கே. சண்முகம் அவர்கள், காமு ஷெரீப் போன்றவர்கள், தமிழரசு கட்சியைச் சேர்ந்தவர்களெல்லாம் வேண்டிக் கொண்டதன் காரணமாக பாரதியினுடைய நூல் நாட்டுடைமையாக்கப்பட்டது. இப்போது நாட்டுடைமையாக்கப்பட்டால் என்ன லாபம் என்று கேட்டால், முதலில் அந்த எழுத்தாளருடைய குடும்பத்திற்கு அரசாங்கம் ஒரு தொகை கொடுக்கும். இதனால் என்ன பயன் என்று கேட்டால், அவர்கள் வறுமையாளர்களாக ஒருவேளை இருப்பார்களேயானால், அப்படி தான் இருக்க முடியும் தமிழ்நாட்டில். ஏன்னா டி.கே. சிதம்பரநாத முதலியார் ரசிகமணி அவர்கள், அவர் ரொம்ப அற்புதமான தமிழறிஞர், தமிழ் ஆய்வாளர். அவர்கிட்ட வந்து ஒருத்தரை அறிமுகப்படுத்துகிறாங்களாம், இவர் வந்து தமிழ்நாட்டில் ஒரு நல்ல எழுத்தாளர் அப்படின்னு. உடனே அவர் ரொம்ப பாந்தமாக, அப்படியா, சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டாராம். என்னால் இங்கு எழுதி பிழைக்க முடியாது என்ற ஒரு காலம் இருந்தது. இப்போதும் கூட ஹாரி பாட்டர் 8 பாகம் 9 பாகம் வந்து உலக கோடீஸ்வரியாக அந்த பெண்மணி J.K. Rowling என்கின்ற பெண்மணி இங்கிலாந்து அரசியினுடைய மாளிகையில் ஒன்றை விலக்கி வாங்குகிற அளவிற்கு அவர் இருக்கிறார் என்று சொன்னால் அப்படி விற்பனையாக இருக்கிறது அவருடைய புத்தகம். நம்முடைய ஜனத்தொகை அதிகம், படித்தவர்களுடைய எண்ணிக்கை, நூல்களை விலைக்கு வாங்கி முக்கியமாக படிப்பவர்களுடைய எண்ணிக்கை குறைவு. ஆனால் காலம் மாறிக்கொண்டு வருகிறது. இப்போது நாட்டுடைமையாக்கப்பட்ட நூல்களை அனைவரும் பதிப்பித்துக் கொள்ளலாம். இதுதான் இதில் கிடைத்த ஒரு பெரிய லாபம். அந்த குடும்பத்திற்கும் ஒரு தொகை தரப்படுகிறது. அதோடு மட்டுமில்லாமல் அந்த நூல்களை யாரும் விருப்பப்படி பதிப்பித்துக் கொள்ளலாம். ஒரு சான்று சொல்வதாக இருந்தால், கல்கியினுடைய நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்ட பிறகு பொன்னியின் செல்வனை போடாத பதிப்பகமே இல்லை. அதுவும் 5 பாகத்தை பல்வேறு வடிவங்களில் போட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், மக்கள் விரும்பி படிக்கின்ற நூல்கள் மக்களை சென்றடைய வேண்டும் என்பதற்காக எல்லோரும் பதிப்பித்துக் கொள்ளலாம், மலிவு விலையில் பதிப்பிக்கலாம் என்கின்ற ஒரு செய்தி நமக்கு பெரிய பயன்பாட்டை தருகிறது. எனவே அரசாங்கம் இந்த மாதிரியான ஒரு சட்டத்தை சொல்கிற போது, ஒரு அறிவிப்பை சொல்கிற போது அந்த எழுத்தாளருடைய குடும்பம் பயனடைகிறது. தமிழ் இனத்தில் யார் வேண்டுமானாலும் அதை பதிப்பிக்கலாம், படிக்கலாம் என்கின்ற ஒரு பெரிய பெருமையும் கிடைக்கிறது. அந்த பெருமையோடு நாம் நம்முடைய தொழில் வளர்ச்சி மற்றும் தமிழ் வளர்ச்சித்துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு தங்கம் தென்னரசு அவர்களுக்கு நம்முடைய இந்த பாராட்டை சொல்லி, இதற்கு ஒப்புதல் அளித்த தமிழக முதல்வர் அவர்களையும் நாம் வாழ்த்தி வணங்குகின்றோம். தொடரட்டும் இந்த பணி, வளரட்டும் தமிழ் மொழி. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.